Welcome to Alpha Coaching Centre. எல்லோருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோ பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வர இருக்கக்கூடிய UGTRB எக்ஸாமுக்காக நம்முடைய இன்ஸ்டியூஷனில் 19/12/2025 இந்த டேட்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆன்லைன் கிளாஸ் ஆனது ஸ்டார்ட் ஆகுது. சரிங்களா? UGTRB கெமிஸ்ட்ரிக்கு Tamil medium and English medium இது ரெண்டுக்கும் செப்பரேட் செப்பரேட்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிளாஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த வீடியோவில் UGTRB எக்ஸாமுக்கு வந்து எப்படி படிக்கணும் அப்படிங்கிறத பற்றி சில டிப்ஸ் வந்து சொல்ல போகிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நோட் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ அட்மிஷன் வந்து போயிட்டு இருக்குது. ஜாயின் பண்ணுறவங்க தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம். இதற்கான கட்டணம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மொத்தமாக 15,000 ரூபா. உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல் வந்து ஹேண்ட் ரிட்டன் மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு கொரியர் பண்ணிடுவோம். Online class and recorded class ரெண்டுமே இருக்குது. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டு, ஓகேங்களா? Slip test, revision unit test, revision test, model exam, ஓகேங்களா? ஸோ ஸ்லிப் டெஸ்ட் வைப்போம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா unit test, revision test, model exam. Slip test ஒரு யூனிட்டுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 டெஸ்ட்டு 4 டெஸ்ட்டு பக்கம் வந்துடும். சரிங்களா? ஸோ 19/12/2025 இதான் வந்து பார்த்தீங்கன்னா அட்மிஷன் போகிறது லாஸ்ட் டேட், ஓகேங்களா? ஸோ அதுக்குள்ளே அட்மிஷன் போட்டு நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா UGTRB exam வந்து எப்படி படிக்கணும் அப்படின்னு வந்து ஸ்மால் டிப்ஸ் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஸோ கெமிஸ்ட்ரி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்ஆர்கானிக் கெமிஸ்ட்ரிலேருந்து ஒரு 3 பாடம் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இன்ஆர்கானிக் கெமிஸ்ட்ரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 லெசன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபிசிக்கல் கெமிஸ்ட்ரி வந்து ஒரு 4 பாடம் கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்து ஆர்கானிக் கெமிஸ்ட்ரி வந்து ஒரு 3 பாடம் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ டோட்டலாக வந்து 10 யூனிட்ஸ் இருக்குது. இந்த 10 யூனிட்ஸை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி கண்டிப்பாக யூஜியில் படிச்சிருப்பீங்க, பிஜியில் படிச்சிருப்பீங்க. அங்கே 11th and 12th அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கும், ஓகேங்களா? எல்லாம் பார்த்துருப்பீங்க. சரிங்களா? ஸோ ஒவ்வொரு யூனிட்லேருந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு 15 மார்க் கேட்பாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லா யூனிட்ஸுமே முக்கியமானது. 10 யூனிட் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது, ஓகேங்களா? ஒவ்வொரு யூனிட்லேயும் 5 கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. டோட்டலாக 150 கொஸ்டின்ஸ். சரிங்களா? ஸோ நம்மளுடைய டார்கெட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 150க்கு 110 மார்க்குக்கு மேலே எடுக்கணும், ஓகேங்களா? 1 to 110 மார்க்குக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நாம் வந்து கண்டிப்பாக எடுக்கணும், ஓகேங்களா? அப்படி எடுத்தால் மட்டும்தான் நம்ம ஜென்ரல் ட்ரெயினில் போய் நமக்கு பிடிச்ச ஸ்கூலை வந்து செலக்ட் பண்ண முடியும், ஓகேங்களா? ஸோ படிக்கணும், வேலை வாங்கணும் அப்படிங்கிற வெறி இருக்கிறவங்க மட்டும் இந்த டெஸ்ட் ஃபைல் ஜாயின் பண்ணுங்கள். ஃபீஸ் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லி டெஸ்ட் ஃபைல் ஜாயின் பண்ணி படிக்காமல் இருக்காதிங்க. சரிங்களா? ஸோ படிக்கணும் அப்படிங்கிற வெறி இருந்தால் மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா உங்களுக்கு பக்காவாக கிளாஸ், ஓகேங்களா? ஸோ அதை விட உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா அற்புதமாக இருக்கும். ஒரு சிலபஸ் இருக்குது அப்படின்னா அந்த சிலபஸ் ரிலேட்டடாக இப்போ யூனிட் 1 இருக்குது அப்படின்னா நீங்கள் புதுசாக எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பயமாக இருக்கும். என்னடா அது atomic structure and periodic classification வந்து இவ்வளோ கொடுத்துருக்கான், ஓகே, கெமிக்கல் பாண்டிங் வந்து இவ்வளோ கொடுத்துருக்கான். ஸோ இதெல்லாமே பாருங்க, அயனிக் பாண்டெல்லாம் இதெல்லாம் இருக்குது, ஓகே, கோவலன்ட் பாண்ட்ஸ் இருக்குது, ஓகேங்களா? So primary bonds, secondary bonds எல்லாமே வந்து நீங்கள் படிச்சிருப்பீங்க. ஆனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வள வளன்னு படிக்கக்கூடாது, ஓகேங்களா? ஒரு டாபிக் இருக்குது அப்படின்னா இப்போ எக்ஸாம்பிளுக்கு பாண்டிங் வச்சுக்கலாம்.
ஸோ இந்த பாண்டிங் இருக்குது அப்படின்னா இது 12th புக்கில் இருக்குன்னு வச்சுக்கலாம். ஓகேங்களா? இல்லை 11th புக்கில் இருக்குது அப்படின்னா, ஸ்கூல் புக்கில் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை எடுத்து வரிசையாக படிக்கக்கூடாது. ஓகே, நமக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிறத பார்க்கணும். ஓகேங்களா? ஸோ பாண்டிங் வந்து எத்தனை டைப் இருக்குது? ஸோ பிரைமரி பாண்ட் இருக்குது, செகண்டரி பாண்ட்ஸ் இருக்குது, பிரைமரி பாண்டில் என்னென்ன பாண்ட் இருக்குது. ஸோ இது மாதிரி வந்து சார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ionic bond, covalent bond, metallic bond, இங்கே வாண்டர்வால்ஸ் பாண்டு, இங்கே ஹைட்ரஜன் பாண்டு, எதோட பாண்டிங் எனர்ஜி அதிகம், அதுமாரி கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எங்கெல்லாம் கேட்பாங்களோ அது மாதிரி வந்து ஸ்டடி மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா அற்புதமாக உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருவாரு. அவரு கொடுக்குற மெட்டீரியலை தாண்டி நீங்கள் வெளியே 0% எதையுமே நீங்கள் படிக்க வேண்டாம். ஓகேங்களா? ஸோ இந்த மெட்டீரியலு ப்ளஸ் அது கூடயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நியூமரிக்கல் ப்ராப்ளம். ஓகேங்களா? ஸோ எப்படிலாம் சம்ஸ் கேட்பாங்க பார்த்தீங்களா, அந்த சம் எல்லாமே கொடுத்துருவார். ஓகேங்களா? அந்த சம்ஸை மட்டும் பார்த்தா போதும், எக்ஸாமில் கண்டிப்பாக வரும். ஓகேங்களா? ஸோ 150க்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30, ஓகேங்களா, ஒரு 20 to 30 questions வந்து பார்த்தீங்கன்னா நியூமரிக்கல் ப்ராப்ளம் எதிர்பார்க்கலாம். சம்ஸ் மாதிரி சின்ன சின்ன சம்ஸ் வந்து கேட்பாங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, ரொம்ப ஈஸியாக நீங்கள் போட்டலாம். ஓகேங்களா? ஸோ அது மாதிரி சாரே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெட்டீரியலை ஆட் பண்ணி கொடுத்துவார். அது போக கிளாஸ்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த கொஸ்டின்ஸ் வந்து டிஸ்கஸ் பண்ணுவார். அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்படி ஒர்க் அவுட் பண்ணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி கொடுத்துருவார். சரிங்களா? ஸோ நீங்கள் சார் கொடுக்கக்கூடிய மெட்டீரியலு அது போக அது ஸ்கூல் புக்கில் எங்கெங்கெல்லாம் கவர் ஆகுதோ வேணும் அப்படின்னா நீங்கள் அடிஷனல் ரெஃபரன்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். NCERT book ஓகேங்களா, முடிஞ்சால் அதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது சாரே கொடுத்துருவாரு. அதேமாதிரி நீட் கொஸ்டின் பேப்பர் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எழுதக்கூடிய டெஸ்ட் பையில் நீங்கள் படிக்கக்கூடிய மெட்டீரியலே பார்த்தீங்க அப்படின்னா வந்துடும். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி படிச்சிங்க அப்படின்னா எக்ஸாம் வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அது போக நீங்கள் எப்படி படிக்கணும்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு யூனிட் அப்படின்னா அதில் எத்தனை டாபிக் இருக்குது, ஒரு 20 டாபிக் இருக்குது அப்படின்னா இந்த டாபிக் வரிசையாக எழுதிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ ஒவ்வொரு டாபிக் வந்து எங்கே கவர் ஆகுது, where to study. So suppose வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டாபிக் படிக்கிறீங்க. ஓகேங்களா? ஸோ எக்ஸாம்பிளுக்கு வந்து வாண்டர்வால்ஸ் பாண்ட் இருக்குது அப்படின்னா அது வந்து எங்கே இருக்குது அப்படிங்கிறது 11th ஸ்டாண்டர்டில் 6வது பாடத்தில் 143 பேஜ் இதுமாதிரி நோட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த டாபிக் படிக்கும்போது நீங்கள் எடுத்து ஈஸியாக ரெஃபர் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? பிராக்ஸ்லாம் படிக்கிறீங்க அப்படின்னா அது எந்த பேஜில் இருக்குது, 12th இருக்குது. ஓகேங்களா? ஸோ இது மாதிரி ஒவ்வொரு இதாக வந்து பார்த்தீங்கன்னா நோட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒவ்வொரு யூனிட்டுக்கு ஒரு யூனிட் 1 அப்படின்னா அது கூட டாபிக் எல்லாம், ஏன்னா நீங்கள் அப்போ தான் வந்து அந்த டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா அடிஷ்னலாக ரெஃபர் பண்ணுறது யூஸ் ஆகும். படித்து முடிச்சுட்டு நீங்கள் டிக் பண்ணிக்கோங்க, டாபிக் முடிச்சிங்க, டாபிக் முடிச்சிங்க, டாபிக் முடிச்சிங்க. ஏன்னா அப்போ தான் உங்களால் வந்து ஈஸியாக சிலபஸ் வந்து கவர் பண்ண முடியும். ஓகேங்களா? இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன படிச்சுன்னு உங்களுக்கே தெரியாமல் போயிடும். ஸோ இதை கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ யூனிட் 1 எடுத்துட்டீங்க அப்படின்னா யூனிட் 1ல் எத்தனை டாபிக் இருக்குது எல்லாத்தையும் எழுதிக்கோங்க. அதேமாதிரி யூனிட் 7 எடுத்துட்டீங்க அப்படின்னா வரிசையாக 1 2 3 எப்படி. ஓகேங்களா? 7 எடுத்துட்டீங்க அப்படின்னா ஒரு 5 டாபிக் இருக்குது, எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஓகே, ஒரு 7 டாபிக் அப்படின்னா அது ஒரு ஃபஸ்ட்டு டாபிக் எழுதுங்க. அந்த ஃபஸ்ட்டு டாபிக் வந்து எங்கே கவர் ஆகுது, செகண்ட் டாபிக் எழுதுங்க எங்கே கவர் ஆகுது. ஓகேங்களா? எதெல்லாம் ஸ்கூல் புக்கில் இருக்கோ அங்கே ஜஸ்ட்டு நீங்கள் வந்து ஃப்ரீயாக இருக்கும்போது நீங்கள் ரீட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அடிஷ்னல் நீங்கள் படிக்கும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன் வந்து நீங்கள் அப்டேட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அது போக சார் கொடுக்கக்கூடிய மெட்டீரியலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எனாஃப். ஓகேங்களா? இதை வச்சு நீங்கள் படித்தா போதும், ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஒரு 10 யூனிட்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேஜஸ் ரொம்ப கம்மியாக இருக்கும். உங்களால் ஈஸியாக ரிவிஷன் பண்ண முடியும், ஈஸியாக படிக்க முடியும். சரிங்களா? ஸோ அட்மிஷன் போயிட்டு இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா 15,000. ஸோ பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா 19/12/2025 ஆரம்பிக்குது. ஸோ முன்னாடியே ஜாயின் பண்ணி எப்படி படிக்கணும் என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து கேட்டுக்கோங்க. சரிங்களா? Thank you.